Welcome to First Success Tech channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா business நிறையா பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்குன்றதை நம்ம சிஇஓ சார் சந்தோஷ் சாரை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். சார், business பண்ணுற பர்சனுக்கு marketing எந்த அளவுக்கு முக்கியம், அதுலேயும் digital marketing எந்த அளவுக்கு முக்கியம்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
இது ஒரு சூப்பரான கொஸ்டின். பொதுவாக வந்து ஒரு business பண்ணுற பர்சன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட பிஸ்னஸ்க்கு marketing பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவரால் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொண்டு வரவே முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா ஒரு business பண்ணுறதுங்கிறது ஒரு ஈஸி கிடையாது. அதை வந்துட்டு ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா marketing மூலமாக தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அதுலேயும் வந்துட்டு digital marketing அப்படிங்கிறது மார்க்கெட்டிங்கோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் சொல்லலாம். இப்போ எல்லா பீப்புளும் டிஜிட்டலாக தான் வந்து இருக்கும். எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைனில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம டிஜிட்டலாக வந்துட்டு அவங்களோட ப்ராடக்ட்டையோ இல்லை பிஸ்னஸையோ மார்க்கெட் பண்ணும்போது தான் ஈஸியாக கஸ்டமர் ரீச் பண்ண முடியும். அது அளவுக்கு அதிகமான கஸ்டமர் ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளோட பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்னாலும் இப்போ digital marketing தேவைப்படும். அப்போ அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, ரெவன்யூ அதிகப்படுத்தணும்னு ஆசைப்படுறவங்க, தன்னோட business டெவலப் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே digital marketing பண்ணி தான் ஆகணும். அதுலேயும் வந்துட்டு marketing வந்துட்டு ஏதோ ஒரு வழியில செஞ்சு தான் ஆகணும் அவங்க பிஸ்னஸ்க்கு.
சார், digital marketing இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பிஸ்னஸ்க்குமே பொருத்தமானதாக இருக்குமாங்க சார்?
இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் மார்க்கெட்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நிறையா வழி இருக்குது. ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்கில் நம்ம போய் ஒவ்வொருத்தர் ரெஃபரல் marketing பண்ணுறது, இப்போ நோட்டீஸ் அடிச்சு கொடுக்கறது, டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, ரேடியோவில் பண்ணுறது, நிறைய மீடியம் இருக்குது. பட் digital marketing எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறையா வழி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்துக்கிட்டால் கூட ஃபேஸ்புக்கில் ஆட் போடுறது, ஷேர் சாட்டில், அதுக்கப்புறம் டிக்டாக்ல, ட்விட்டரில், லிங்கடின்ல, இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய போய்கிட்டே இருக்கும். அப்போ எல்லா டைப் ஆஃப் பிஸ்னஸ்க்குமே ஏதாவது ஒரு மீடியத்தை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கரெக்டாக பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது digital marketing வந்துட்டு ஆல் டைப் ஆஃப் பிஸ்னஸ்க்கு பொருந்தும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்துட்டு சரியான மீடியம் எதுங்கிறத சூஸ் பண்ணாதனால தான் உங்களுக்கு சரியாக வந்துட்டு மக்களை வந்து ரீச் பண்ண முடியல. சில பேர்த்துக்கு யூடியூப் வந்து சக்ஸஸாக இருக்கும், சில பேருக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் ரீச் பண்ணும்போது சக்ஸஸாக இருக்கும். அதனால அவங்கவுங்க நேச்சுரல் business என்னவோ அதுக்கு தகுந்த digital marketing பண்ணும்போது தான் சரியாக ரீச் ஆகும். அதனால ஆல் டைப் ஆஃப் பிஸ்னஸ்க்கு பொருந்தும். ஆனால் சரியான மீடியம் மட்டும் அவங்க செலக்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மளிகை கடை இருக்குது, ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சலூன் ஷாப்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி digital marketing வந்து பண்ணி கொடுப்பீங்க?
இதுவும் வந்து ஒரு சூப்பரான கொஸ்டின் தான். ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட் மீடியத்தில் தான் பண்ணணும். அதனால சில பிஸ்னஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா எந்த மீடியத்தை செலக்ட் பண்ணுன்னு தெரியாதனால தான் இந்த பிஸ்னஸ்க்கு கூட digital marketing பண்ண முடியுமாங்கிற கேள்வி வரும். கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரி இருக்கவங்க, சலூன் ஷாப் வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி மளிகை கடை வச்சிருக்கவங்க கூட digital marketing பண்ணலாம். இப்போ ஹோம் டெலிவரி கொடுக்குறாங்க ஒரு மளிகை கடையில் அப்படின்னா அவங்க ஒரு ஃபேஸ்புக் ஆட், இன்ஸ்டாகிராம் ஆட் கூட பண்ணலாம். இல்லை ஆர்கானிக்காக கொண்டு போகணும்னு நினச்சாங்க அப்படின்னா ஆர்கானிக்காக அவங்க ரெகுலர் ரொட்டீனாக சேல்ஸ் பண்ணுறதை, அவங்களோட கடையை எடுத்து போடுறதோ, ஒரு ரீல்ஸ் மாதிரி அவங்க ரெகுலராக இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தா கூட அது மூலம் வந்துட்டு அவங்களோட கடை வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ சலூன் ஷாப்பும் அதே மாதிரி தான் வந்து ஆர்கானிக்காக கொண்டு போகும்போது தன்னோட யூடியூப் சேனல் வழியாக, இன்ஸ்டாகிராம் வழியாக அவங்க ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து அவங்க சே ப்ராடக்ட் ஏதாவது சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேட்டகரியில் வரும்போது அவங்க ஆர்கானிக்காகவும் கொண்டு போகலாம். அதே நேரத்தில் பெய்டு marketing ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ தாராளமாக வந்துட்டு சரியான மீடியம் செலக்ட் பண்ணி ஆல் டைப் ஆஃப் பிஸ்னஸ்க்கு பண்ணலாங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்துட்டு சலூன் ஷாப்பு, ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்லேருந்து எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக வந்து நம்மளால் digital marketing பண்ணிட முடியும்.
சார், இப்போ நான் ஒரு business ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் இயர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அது நான் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து நான் பார்த்தீங்கன்னா digital marketing பண்ணிடலாமா, இல்லை ரெண்டு மூணு வருஷம் நான் வெயிட் பண்ணி தான் பண்ணணுங்களா? இது சப்போஸ் நான் digital marketing பண்ணணும்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பரவாயில்லைங்க சார்?
ஒரு business ஸ்டார்ட் பண்ண உடனேயும் பண்ணலாம், இல்லை ரெண்டு மூணு வருஷம் கழிச்சும் பண்ணலாம். இப்போ போத்துக்குமே எஸ் தான் என்னோட ஆன்சரு. என்ன ரீசன் அப்படின்னா, புதுசாக ஒரு business ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கும் வந்து marketing தேவைப்படுது. ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சாலும் நீ marketing பண்ணிகிட்டே தான் இருக்கணும். எந்த அளவுக்கு marketing பண்ணுறோமோ அப்பப்போ புது புது கஸ்டமர்ஸை ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ்க்கு நம்ம marketing பண்ணி புது புது ஆஃபர்ஸ் வரக்கூடிய நம்மளோட ப்ராடக்ட்டையோ இல்லை நம்ம பிஸ்னஸையோ வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்துட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணியும் பண்ணலாம். அதே நேரத்தில் ரெண்டு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட நம்ம digital marketing பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் business தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன ரீசன் அப்படின்னா அந்தந்த பிஸ்னஸோட நேச்சரை பொறுத்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மாறும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ரியல் எஸ்டேட்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறுரூவாய்க்கு நான் digital marketing பண்ணுறேன், லேண்டை சேல்ஸ் பண்ணிடுமோன்னு கேட்டால் கண்டிப்பாக கஷ்டம். அதே வந்துட்டு ஒரு ஆன்லைனில் ஒரு டூத் பவுடர் வந்து சேல் பண்ண போறாருன்னா நூறுரூவாய்க்கு கூட அவரால் ஒரு ஆடு போட்டு அந்த சேல்ஸ் வந்து எடுத்துட முடியும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எப்படின்னா அது டிபெண்ட்ஸ் ஆன் பிஸ்னஸை பொறுத்து தான் இருக்குது. இப்போ ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறப்ப மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரமாவது இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் தான் ஒரு அவுட்புட் அப்படிங்கிறத எடுக்க முடியும். அதே வேற ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு சின்ன அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாவே பொறுத்து பொருத்தமானதாக இருக்கும். அதனால வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் business பொறுத்து. அது வந்து நம்ம எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரணுங்கிறத பொறுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை எவ்வளோ வேணாலும் நம்ம அதிகப்படுத்திக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ஓகேங்க சார். எந்தெந்த வழியில் நம்ம வந்து business வந்து ப்ரொமோட் பண்ண முடியுங்க சார்?
இப்போ digital marketing பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறையா வழிகள் இருக்குது. பட் எல்லா வழியும் நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு மூணு மேஜரான வழிகள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒன்று எஸ்இஓ பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ் பண்ணலாம், அப்புறம் கூகுள் ஆட்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சிறப்பான வழியாக வந்துட்டு இந்தியாவில் வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் பிஸ்னஸும் ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெத்தட் தான். எஸ்இஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கூகுளோட ஃபஸ்ட் பேஜில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய business வெப்சைட், ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஹோம் இன்டீரியர் டாட் காம்ங்கிறத உங்களோட வெப்சைட்னு வச்சுக்கலாம். அந்த வெப்சைட்டை ஹோம் இன்டீரியர் சர்ச் பண்ணால் கூகுளோட ஃபஸ்ட் பேஜ் வர மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணி கொண்டு வரதுக்கு பேர் தான் நம்ம எஸ்இஓ ப்ராசஸ் சொல்லுவோம். அப்போ கூகுளோட ஃபஸ்ட் பேஜ் வரனால உங்களுக்கு சேல்ஸ் நடக்கும், கஸ்டமர் வந்து கிடைப்பாங்க. இப்போ அது வந்து நம்ம எஸ்இஓன்னு சொல்கிறோம். அதே கூகுளோட ஃபஸ்ட் பேஜை உங்கள் வெப்சைட்டை கொண்டு வர முடியும். அது வந்து பெய்டு மெத்தட் மூலம். அப்போ கூகுளில் ஒரு விளம்பரம் மாதிரி கொடுத்து அது மூலம் ஸ்பான்சர் டேக் யூஸ் பண்ணி கூகுளோட ஃபஸ்ட் பேஜ் உங்கள் வெப்சைட் வந்து வந்துடும். அந்த மாதிரி பண்ணுறது நம்ம கூகுள் ஆட்ஸ் நம்ம சொல்கிறோம். அதுவே வந்து நம்ம சோசியல் மீடியாவில் விளம்பரம் போட்டு அது மூலம் கூட நம்ம ஒரு பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம், அதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணி அது மூலம் ஒரு பிஸ்னஸை நம்ம ஈஸியாக வந்து டெவலப் பண்ணிட முடியும். இதெல்லாம் வந்துட்டு மேஜராக இந்தியாவில் பண்ணக்கூடிய மெத்தடு. இது மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ அவுட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து பேன் பண்ணலாம். இப்போ டிக்டாக்ல கூட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அது மூலம் பண்ணலாம். இப்போ யூஎஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா பின்ட்ரெஸ்ட்ல ஆட் போடுவாங்க, குவாரால ஆட் போடுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரெடிட்ல ஆடுன்னு சொல்லிட்டு ட்விட்டர் ஆடுன்னு சொல்லிட்டு different different methods different set of கண்ட்ரீஸ்க்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்க. ஃபேமஸான மெத்தட் நான் சொன்ன மாதிரி S E O, Facebook, Instagram ads, Google ads, இது மூலம் ஈஸியாக நம்ம பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிடலாம்.
சார் ஓகேங்க சார். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ digital marketing பண்ணியுமே ஒரு சில business எல்லாம் வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகுது. அப்படி சான்ஸ் இருக்குங்களா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு?
இப்போ business வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கான digital marketing இருக்காது. ஒன்று, அவர் சரியாக digital marketing பண்ணிருக்க மாட்டார். இன்னொன்று, சரியான மீடியமை செலக்ட் பண்ணிருக்க மாட்டார். அவர் வந்துட்டு தப்பான மீடியம் செலக்ட் பண்ணியிருப்பார். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இன்ஃப்ளூயன்சர் marketing செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு ராங் இன்ஃப்ளூயன்சரை செலக்ட் பண்ணி அவர்கிட்ட தன்னோட பிராண்டை ப்ரொமோட் பண்ண சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா அதிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா வந்துட்டு அவர் வாங்கிட்டு ஒரு வீடியோ வந்துட்டு அவர் இன்ஸ்டாகிராமில் போடுறாரு அப்படின்னா ஒரு ரீச்சுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காது. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ண இன்ஃப்ளூயன்சரே வந்துட்டு தப்பான இன்ஃப்ளூயன்சர். அப்போ அந்த இடத்துல நம்ம ப்ரொமோஷன் கொடுத்துமே நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வரல, அந்த இடத்துல ஃபெயிலியர் வந்து ஆயிரும். அப்போ வந்துட்டு செலெக்ஷன் ஆஃப் மீடியமும் நம்ம செலெக்ஷன் ஆஃப் மெத்தடும் தான் தப்பாக இருக்கே தவிர ஓவரால் digital marketing அப்படிங்கிறது ஒரு business வந்து ஃபெயிலியர் வந்து பண்ணிடாது. அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற இதை வந்து பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணிட்டு சரியான பர்சனை செலக்ட் பண்ணி digital marketing கொடுத்தாவே வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு நம்ம கொண்டு வர முடியும். இதனால தான் வந்துட்டு எங்களை மாதிரி ஏஜென்சிக்கு ஆர்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லா டைப் ஆஃப் பீப்புளாலையும் அவங்களே பண்ணிக்கிறங்கிற பேர்ல தப்பாக பண்ணிடுறாங்க. அரைக்குறையாக வந்து யூடியூப்ல கற்றுக்கிட்டோ இல்லை நானே ஆடு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களே ஆடு போட்டு ட்ரை பண்ணியோ வந்துட்டு some people ad account disable ஆயிருது, ஆடு ரன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளைண்ட்ஸ் வந்திருக்காங்க. அப்போ ஒன்று அரைக்குறையாக பண்ணிட்டு அவங்களே ட்ரை பண்ணுறது, இன்னொன்று வந்துட்டு சரியான பீப்புளை செலக்ட் பண்ணாமல் ராங் இன்ஃப்ளூயன்சரை செலக்ட் பண்ணுறது, ஒரு ஸ்கேமாக பண்ணக்கூடிய ஒரு தப்பான digital marketing ஏஜென்சியை ஒரு எக்ஸ்பீரியன்ஸே எல்லாரும் கூட ஒரு ஏஜென்சிட்ட போய் ஆர்டர்ஸை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு தவறான பீப்புளை செலக்ட் பண்ணி போறனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அவுட்புட் அப்படிங்கிறது சரியா வரமாட்டேங்குது. இப்போ எஸ்இஓ வந்துட்டு பண்ணி கொடுக்க சொல்லி ஒரு ஏஜென்சியோட அக்ரிமெண்ட் போடுறாங்க, ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு அப்படின்னா கூட ஆறு மாசம் கழிச்சு அவங்க வெப்சைட் ஃபர்ஸ்ட் பேஜ் வரல அப்படின்னா அதோட தப்பு யார் அப்படின்னா இந்த ஏஜென்சி மேல தான் வந்துட்டு தப்பா இருக்கும். அவங்க ஃபர்ஸ்டே வந்துட்டு இந்த கீவேர்டுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் கூகுளோட ஃபர்ஸ்ட் பேஜ் கொண்டு வர முடியுங்கிறத அந்த ஏஜென்சி வந்து சொல்லியிருக்கணும். அதே மாதிரி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பண்றாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோனில் மட்டும் பேசிட்டு அமௌண்ட்டை சென்ட் பண்ணிடுறாங்க. அவங்க அமௌண்ட்டை வாங்கிட்டு ஏமாத்தியும் போயிடுறாங்க சில பேர். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்கேமிங் வந்துட்டு நடக்குது. அப்போ சரியான பீப்புளை செலக்ட் பண்றதில்ல, இல்லை அரைகுறையான நாலேஜ் யூஸ் பண்றாங்க, இல்லை தவறான மீடியம் செலக்ட் பண்றாங்க. இப்போ digital marketing அப்படிங்கிறது கண்டிப்பாக சக்ஸஸ் ரேஷியோ தான் கொடுக்குமே தவிர ஃபெயிலியரை கொடுக்காது. அதனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் digital marketing பண்ணால் சக்ஸஸ் தான் கிடைக்கும். அதை சரியான முறையில் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸும் சக்ஸஸ் கொண்டு வரலாம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா business பண்ணுற பீப்புள்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வெப்சைட்ஸு ஆப்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட இம்பார்ட்டன்ஸ்லாம் எப்படிங்க சார் இருக்கும்?
வெப்சைட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா பிஸ்னஸ்க்கும் இருக்கணும். ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெப்சைட் டிசைனிங் பெரிய அளவுக்கு டெவலப்பாக இருந்துச்சு, அது இப்பயும் டெவலப்பில் தான் இருக்குது. வெப்சைட் இல்லாமல் தன்னோட பிஸ்னஸில் என்ன பண்ணுறோம், தன்னோட போர்ட்ஃபோலியோ, தன்னோட சாம்பிள்ஸு, தன்னோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸு, இது எல்லாத்தையும் தன்னோட வெப்சைட்டில் தான் வந்து நம்ம சொல்ல முடியும். இதுவே வந்து விசிட்டிங் கார்டு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா தன்னோட பிஸ்னஸோட இன்ஃபர்மேஷன்ஸை பெருசாக சொல்ல முடியாது. அதே வெப்சைட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன்னோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை, நம்ம என்ன சர்வீசஸ் கொடுக்குறோம், நம்மளோட போர்ட்ஃபோலியோ, ப்ரீவியஸ் கிளைண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, நம்மளை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வெப்சைட்டில் கொடுத்துக்கலாம். அப்போ அது பிஸ்னஸோட இன்ஃபர்மேஷன்ஸை மக்கள்கிட்ட கொண்டு கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் மாதிரி எஸ்இஓ மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா கூட அந்த எஸ்இஓ மூலம் நம்ம கஸ்டமரை கொண்டு வர முடியும். இப்போ எஸ்இஓ போய் நம்ம வெப்சைட்டை ஃபஸ்ட் பேஜ் கொண்டு வந்துட்டோம்னா அது மூலம் நிறைய என்கொயரிஸ் வரும், கால்ஸ் வரும், அதில் வந்து ஒரு business கன்வர்ஷன் இருக்கும். இப்போ வெப்சைட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது.
ஆப்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது டிபெண்ட்ஸ் ஆன் business தான். அவங்க பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி, அவங்க business மாடலுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஸும் கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ ரியல் எஸ்டேட் இருக்கவங்க நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க என்னோட. இப்போ லேண்ட் சேல்ஸ் பண்ணுறத மக்களே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தன்னோட லேண்டு வீடு ஏதாவது சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அதில் போட்டுக்கிற மாதிரி ஆப் ஒன்று கிரியேட் பண்ணணும், ஒரு ஐடியா இருக்குது கிரியேட் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு துணி அயன் பண்ணி கொடுக்குறாங்கன்னா கூட அவங்க ஆப்லேயே புக் பண்ணிக்கலாம், அவங்க வீட்டுக்கே வந்துட்டு துணி வாங்கிட்டு போய் அயன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க. அப்படிங்கிற மாதிரி ஆப்ஸ் அப்படிங்கிறது அவங்கவுங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இது வந்து it's part of digital marketing தான். ஒரு வெப்சைட்டை வச்சு ஒரு மார்க்கெட் பண்ணுறது, ஒரு ஆப்ஸை வச்சு தன்னோட business அடுத்த அளவுக்கு கொண்டு போகிறது it's one kind of digital marketing தான். இப்போ கண்டிப்பாக வெப்சைட் ஆப்புங்கிறது அவங்களோட business மாடலுக்கு தேவைப்படுறது கம்பல்சரி இருக்கணும். ஆப் அப்படிங்கிறது அவங்களோட இதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆப்ஸுமே டெவலப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் business இருக்குது, ஹோம்மேட் business இருக்குது. இதுக்குமா digital marketing தேவை?
பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு business பண்ணுற பர்சன் அப்படின்னா அவங்களோட டைம் ஷெடியூலை பொறுத்து தான் வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணணும். ஒன்று, அவங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா அவங்களே லேர்ன் பண்ணிட்டு அவங்களுக்கே digital marketing பண்ணிக்கலாம். இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சில business பீப்புளெலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ்லாம் வந்துட்டு அவங்க பிஸ்னஸ்க்கு அவங்களே வந்து ரன் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு டைம் வந்து இருக்குது. அதே வேறு சில business பீப்புளெலாம் எப்பயுமே பிஸி ஷெடியூலே இருப்பாங்க. இப்போ அந்த business பீப்புளெலாம் எங்ககிட்ட ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ரன் பண்ணி கொடுங்கன்னு கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்களோட டைம் ஷெடியூலை பொறுத்து வந்து மாறுது. அதே நேரத்தில் மணியை சேவ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட ஆஃபீஸ்லேயே வந்துட்டு ஹையர் பண்ணி ஒரு பர்சனை போட்டு அவங்கள வச்சு digital marketing வந்து பண்ணிக்கிறாங்க. அதனால it's depends upon business பர்சனோட comfortable பொறுத்து தான் இருக்குது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்க ஹையர் பண்ணி போனாலும் சரி, இல்லை ஏஜென்சிட்ட எங்களை மாதிரி ஏஜென்சிட்ட ஆர்டர்ஸ் கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்களே பண்ணிட்டாலும் சரி, இந்த மூணு வழியில் அவங்க எதை சூஸ் பண்ணாலுமே கண்டிப்பாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கான நாலேஜ் வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த ஸ்கில் இல்லாமல் ஒரு பர்சன் ஹையர் பண்ணி அவங்கள்ட்ட வேலையும் வாங்க முடியாது. ஒரு ஏஜென்சியை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கூட அவங்க ஏதாவது டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நாம் எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா கூட இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல இருந்து digital marketing பற்றி ஒரு கோர் நாலேஜ் நம்மளுக்கு இருக்கணும். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்பவே காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஒரு business ஒரு சக்ஸஸ் ரேஷியோவில் நம்ம கொண்டு போகணுங்கிறப்ப ரொம்பவே காம்படிட் பண்ணி தான் வின் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ ஒரு ரெவன்யூ கொண்டு வரணும், ஒரு business சக்ஸஸ் பண்ணுங்கிறப்ப அதை வந்துட்டு பண்ணுறதே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்போது digital marketing கற்றுக்கிறதுக்காக கூட நம்ம டைம் ஒதுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு எல்லா business பீப்புளுமே digital marketing அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கற்றுக்கிட்டு தான் ஆகணும். கற்றுக்கிட்டாதான் ஒரு பர்சனையாவது ஹையர் பண்ணி அவங்கள வச்சு வேலை வாங்க முடியும். ஒரு ஏஜென்சிட்ட வேலை கொடுத்து அவங்கள வச்சு நம்மளால வேலை ஈஸியாக வந்து வாங்கிக்க முடியும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்து business பீப்புள்ஸ் எல்லாம் செல்ஃப் லேர்னிங் பண்ணிக்கலாம் இல்லைங்க சார் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பற்றி?
அதை ஏற்கனவே இந்த கொஸ்டின் கேட்டிருந்தீங்க.
ஆமாம்.
செல்ஃப் லேர்னிங் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ யூடியூப்லேயே மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கோர்சஸ் ஒரு சில வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. யூடியூப்லேயும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோர்சஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக அந்த நாலேஜ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மீடியம் லெவல் வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் அந்த நாலேஜ் வந்து போதுமானது. பட் மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்ட் நாலேஜ் வந்து ஒரு ப்ராக்டிகல் பர்சன்ட் வந்து லேர்ன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு business நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த மீடியமில் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, ஒரு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கீவேர்ட் சூஸ் பண்ணணும், இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு ப்ராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் தான் தெரியுமே தவிர நம்ம யூடியூப்ல பார்த்தோ இதுலேயோ வந்து கற்றுக்க முடியாது. நம்ம ஓரளவுக்கு நாலேஜை கேதர் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு ஆடு போடணும், என்ன மாதிரி பண்ணணுங்கிற எல்லா நாலேஜும் கேதர் பண்ணாலும் கூட கஸ்டமைஸ்டாக தன்னோட பிஸ்னஸ்க்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், அதை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் நம்மளால எடுத்துக்க முடியாது. அதுக்காக பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட First Success Tech சேனலே வந்துட்டு ஒரு digital marketing ட்ரைனிங் வந்து business பீப்புள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து கோர்ஸ் மாதிரி கிடையாது. இது வந்து பியூர் digital marketing ட்ரைனிங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கம்பெனியே வந்துட்டு எல்லா டைப் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு business பீப்புள் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற பீப்புள்ஸும் அதில் வந்து ஆர்வமாக வந்து நம்மளோட சேலம் பிரான்ச்க்கே வந்து கற்றுட்டு இருக்காங்க. இப்போ தஞ்சாவூர், ராமநாதபுரம், அப்புறமேட்டு திருச்சி மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க கூட தங்கி இங்கே வந்து கற்றுட்டு போயிட்டு இருக்காங்க. நாமளே வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கலாக கஸ்டமைஸ்டாக ஒரு business பீப்புள் சொல்லி கொடுத்தாதான் அந்த business பீப்புளுக்கு எப்படி அவங்க business ப்ரொமோட் பண்ணணும், எந்த மீடியம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி யூடியூப் பார்த்து கற்றுக்கிறதுங்கிறது ஓரளவு கேதர் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க. First Success Tech சேனல்லேயே நம்ம டிஃபரெண்ட் ஃப்ரீ கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. அது மூலம் நம்ம வந்து ஃப்ரீ நாலேஜ் கேதர் பண்ணி ஓரளவுக்கு நம்ம நாலேஜ் கேதர் பண்ணாலும் கூட அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ், அந்த practical experience and secret strategy அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இருந்து தான் கற்றுக்க முடியும். அதனால நம்மளோட கம்பெனியும் சரி என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் சரி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இருக்கனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி business பீப்புளுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களே வந்து இது இனிஷியேட் பண்ணி எப்படி வந்து அவங்க பிஸ்னஸ்க்கு எந்த மாதிரி ஆட் போட்டால் சக்ஸஸ் ஆகும், இது எப்படி பண்ணால் ஃபெயிலியர் ஆயிரும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த மீடியம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமைஸ்டு ட்ரைனிங் வந்து நம்ம கம்பெனிலே கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எந்த business பீப்புள் இருந்தாலும் நம்ம கம்பெனிலே ஜாயின் பண்ணி கூட அதுக்கான ட்ரைனிங்கை எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார், digital மார்க்கெட்டிங்கை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா business பண்ணுற பீப்புள்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. நீங்களும் digital marketing கோர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஹாய் சார், வணக்கம். என்னோட பேர் பாரதி ராமச்சந்திரன். நான் ஒரு fashion designer and makeup artist, ஆரி இந்த மூணுமே வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்கேன். நான் திருச்சியில் என்னோட அகாடமி ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் ஒரு ஆன்லைனில் வந்து சந்தோஷ் சந்தோஷ்குமார் சாரோட ஒர்க் ஷாப் வந்து நான் வந்து அட்டன் பண்ணேன். அது வந்து ஃப்ரீயாக வந்து சார் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எஸ்இஓனா என்ன, எஸ்இஎம்னா என்ன, எல்லாமே சோஷியல் மீடியா marketing ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு ஆன்லைனில் வந்து கற்றுக்கிறத விட எனக்கு வந்து டைரெக்டாக கற்றுக்கிறது வந்து எனக்கு கன்வீனியன்ட் அப்படின்றதுனால நான் திருச்சியிலேருந்து சேலத்துக்கு இங்கே வந்தேன். வந்தோடனே எனக்கு வந்து நந்தினி மேம் வந்து அலோகேட் பண்ணாங்க ட்ரைனராக. ஃபஸ்ட்டு பேசிக் வந்து இன்ட்ரடக்ஷன் மட்டும் கோமதி மேம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேசிக்லேருந்து கிளாஸ் வந்து நந்தினி மேம் ஸ்டார்ட் பண்ணாங்க. நந்தினி மேமோட கிளாஸ் வந்து நிஜமாவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் வந்து சூப்பராகவும் இருந்தது. எனக்கு பேசிக்லேருந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ஒரு ட்ரைனராக நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, நம்ம எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கைட் பண்ணால் அவங்க பேசிக்லேருந்து லேர்ன் பண்ணிப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட ட்ரைனிங் இருந்தது. நிஜமாவே வந்து ஒரு வேர்டுக்காக நான் சொல்லலை, இவங்களோட கிளாஸ் வந்து எனக்கு வந்து நான் சோஷியல் மீடியாலே வந்து நான் அப்டேட்டாகவே இருக்க மாட்டேன். அப்படி இருந்துமே எனக்கு இந்த கிளாஸ் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்னைக்கு எனக்கு ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ எனக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து எனக்கு சூப்பராக புரிஞ்சுது. எனக்கு வந்து அடுத்த ஃபர்தர் அப்டேட்டும் வந்து நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் அவங்க வந்து நோட்ஸை வந்து பிடிஎஃபாகவும் வந்து நமக்கு தராங்க. Then one to one guidance கொடுக்குறாங்க. One to one practice session வந்து வந்து நடத்துகிறாங்க. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நான் ரெஃபர் பண்ணலாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிற எல்லாருமே ரெஃபர் பண்ணுற அளவுக்கு நான் வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நிஜமாவே இந்த கிளாஸ் வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அடுத்த ஸ்டெப் எனக்கு க்ரோயிங்க்கு யூஸ் ஆகுது. Thank you so much Santhosh சாருக்கு, thank you so much Nandini ma'am, Gomathi ma'am, மற்ற எல்லா ஸ்டாஃப், கிராஃபிக் டிசைனர்ஸ் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. Thank you so much. Then once again thanks to the First Success Technology Santhosh Kumar சாருக்கு வந்து ஒன்ஸ் அகைன் நான் thanks பண்ணிக்கிறேன். பாரதி ராமச்சந்திரன், திருச்சியிலேருந்து.